கர்த்தர் உங்களை தெளிவுபடுத்துவாராக. ஏற்கனவே நீங்கள் தெளிவாக இருப்பீர்கள் என்றால் அந்த தெளிவிலே கர்த்தர் உங்களை உறுதிப்படுத்துவாராக. அந்த தெளிவிலே ஒருவேளை நீங்கள் பல கஷ்டங்கள் படுவதனாலே, பல எதிர்ப்புகள் வருவதனாலே, பல வியாதிகள் வந்து விட்டதினாலே நீங்கள் ஒருவேளை கர்த்தர் என்னை அழைக்கவில்லையோ என்று நீங்கள் தத்தளிப்பீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை ஊன்ற ஒரு முறை கட்டுவாராக. இதெல்லாம் ஒன்றுமில்லை, நான் உன்னை இதைத்தான் அழைத்தேன். You stay focused. நீ உன்னை அழைத்த அழைப்பிலேயே உன் முகம் இருக்கணும், அழைத்த அழைப்பிலேயே உன்னுடைய சிந்தனை இருக்கணும், அழைத்த அழைப்பிலேயே உன் கண்ணு இருக்கணும். கொஞ்சம் கூட நாம் தடம் மாறவே கூடாது பிரியமானவர்களே. ஆகையினாலே அழைப்பை பாருங்கள். என்னை அப்போஸ்தலனாக அழைத்தார், இதற்கு தாயின் கர்ப்பத்திலிருந்து கர்த்தர் அவனை பிரித்தெடுத்தார் என்று சொல்லுகிறார். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு வார்த்தை, பார்த்து கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை பிரித்து எடுக்கிறார். பொதுவாக ஆவி, ஆத்மா, சரீரம் என்று மனிதர் உருவாக்கப்படுகிறான். ஆனால் ஒரு கணவனும் மனைவியும் கூடும் பொழுது ஆவி உருவாகிறது. ஆனால் ஒரு கணவனும் மனைவியுமாக ஒரு ஆத்மாவை உருவாக்க முடியாது. ஆனால் அநேக ஆண்டவருடைய பிள்ளைகள் இப்படி சொல்கிறார்கள், தாய்மார்கள் கர்ப்பஸ்திரீகளாக மாறும் பொழுது ஒரு குறிப்பிட்ட டைமில் இந்த பிள்ளை வயிற்றுல எத்துவது போல ஒரு உணர்வு வரும் என்று கூறுகிறார்கள். அந்த டைமிலே தேவன் அந்த குழந்தைக்குள் அந்த ஆத்மாவை வைக்கிறார் என்று சொல்கிறார்கள். இது எத்தனை அளவுக்கு என் என் உண்மை என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அநேக தேவனுடைய பிள்ளைகள் இப்படி சொல்கிறார்கள். ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் ஆத்மாவும் வந்து சேர்கிறது. அப்படியானால் ஒரு தாயினுடைய கர்ப்பம் எவ்வளவு பரிசுத்தமானது என்று பாருங்கள். அதை பிசாசானவன் எவ்வளவு அசுத்தமான ஒரு காரியமாக மாற்றிவிட்டான் என்றும் பாருங்கள். பிரியமானவர்களே, மனிதர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாயின் கர்ப்பத்திலே பிரித்தெடுக்கிறார். நாம் எவ்வளவு பயபக்தியோடு கூட இந்த உலக வாழ்க்கையிலே நாம் கடந்து போக வேண்டியவர்களாக இருக்கிறோம். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று அநேகர் கூறுகிறார்கள். அப்படி அல்ல, வாழ்க்கை வாழத்தான் வேண்டும். ஆனால் கிறிஸ்துவுக்குள் வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை வாழ முடியும். பிரியமானவர்களே, பாவத்தில் இருந்தால் பாவம் செய்யும் ஆத்மா சாகும். உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும். உன் பாவம் உன் வீட்டு வாசல் படியில் படுத்து கிடக்கும். பாவம் என்பது அவ்வளவு போல் பயங்கரமான ஒன்று. பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு காரியமாக இந்த பாவம் என்ற ஒன்று வந்து விட்டதினாலே தான் பிரியமானவர்களே, சந்தோஷத்தை இழந்தோம், சமாதானத்தை இழந்தோம். எல்லாம் இருக்கின்றது உலகத்திலே மனிதர்களுக்கு, எல்லாம் இருக்கின்றது பிரியமானவர்களே. வீடு இருக்கின்றது, வாசல் இருக்கின்றது, நிலம் இருக்கின்றது, நகை இருக்கின்றது, நட்டு இருக்கின்றது, பணம் இருக்கின்றது, பேங்க்ல இருக்கின்றது, பிக்சட் டெபாசிட் இருக்கின்றது, அசெட்ஸ் இருக்கின்றது, பிள்ளைகள் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கின்றது பிரியமானது. ஆனால் மனிதர்களுடைய இருதயத்தில் சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. இது ரெண்டுக்கும் காரணம் என்ன தெரியுமா? நம்ம இருதயத்துக்குள்ளே பாவம் இருப்பதனால. இந்த பாவம் நம்முடைய இருதயத்திலிருந்து வெளியே வீசப்படும் வரைக்கும், வெளியே தள்ளப்படும் வரைக்கும் அந்த சமாதானம், அந்த சந்தோஷம். இதற்கு ஒரு அடைமொழியை கர்த்தர் கொடுத்தார், தேவ சமாதானம். தேவ சமாதானம். எத்தனை யுத்தங்கள் நடந்தது பிரியமானவர்களே. முதலாவது உலகமா யுத்தம், உட்ரோ வில்சன் அமெரிக்காவின் ஜனாதிபதி, லீக் ஆஃப் நேஷன்ஸ், இனி நாம் சண்டை போட மாட்டோம், லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்று ஒன்று ஆரம்பித்தார். ஆனால் அது நடக்கவில்லை பிரியமானவர்களே. இரண்டாவது உலகமாயுத்தம் வந்தது. உடனே எல்லாரும் யுஎன்ஓ, யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், இனி சமாதானமாக இருப்போம். செப்டம்பர் பதினொன்று ரெண்டு விமானங்கள் ரெண்டு கோபுரத்தை அடிக்கின்றது. அன்றையிலிருந்து இனிமேல் இந்த உலகத்திற்கு என்றைக்குமே சண்டைதான். அர்மகதோன் என்றால் என்ன பொருள் தெரியுமா? கடைசி யுத்தம். அர்மகதோன் என்றால் மிக மிக பெரிய யுத்தம். இனி அடுத்தாற் போல் இந்த உலகத்திற்கு ஒரு யுத்தம் வரும் என்றால் முடிந்தது, முடிந்தது பிரியமானவர்களே. எல்லாம் இருந்தாலும் அந்த தேவ சமாதானம் இந்த உலகத்தில் ஒரு யுஎன்ஓல வரப்போறதில்லை. மனிதர்கள் கூட்டு வார்த்தை பேசுகிறார்கள், அரசியல்வாதிகள் பேசுகிறார்கள், எத்தனை பேசினாலும் மனித இருதயத்திற்குள் பாவம் இருக்க வரை, அக்கிரமம் இருக்க வரை, துன்மார்க்கம் இருக்க வரை, விபசாரம் இருக்க வரை, வேசித்தனம் இருக்க வரை, பொய் இருக்க வரை மனிதனுக்கு சமாதானம் இல்லை. வாய்கள் சமாதானத்தை பற்றி பேசும், மனசாட்சி குத்தும். அருமையானவர்களே, கர்த்தருடைய ஜனமாக நீங்கள் வந்திருப்பதனாலே எவ்வளவு ஆண்டவருடைய வசனம் ஒன்று சொல்கின்றது, ரட்சிக்கப்பட்ட ஜனமே. வசனம் வருகிறது அல்லவா வேத புஸ்தகத்திலே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே. என்ன அருமையானவா, உனக்கு ஒப்பானையா. அடுத்த வார்த்தை பாருங்க, கர்த்தாவே உமக்கு ஒப்பானவர் யார்? ரெண்டும் எவ்வளவு முக்கியமா இருங்க. அதனாலே தான் பிரியமானவர்களே, இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்க. உலகம் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அந்த உலகத்திற்குள்ளே கர்த்தராய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? சபை, சர்ச், சர்ச். அதாவது நீங்கள் சபை என்னுடனே சிஎஸ்ஐ சபை, பெந்தெகோஸ்தே சபை இப்படி நினைக்காதீங்கள். இதெல்லாம் நம்ம வைத்துக் கொண்ட பெயர்கள் தானே, இதெல்லாம் இல்லை. சபை என்று சொன்னால் விசுவாசிகள். சபை என்றால் யார்? இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். நம்ம எல்லாரும் தேவனுடைய சபை. உலகம், அந்த உலகத்திற்குள் இருக்கும் விசுவாசிகள், இந்த சர்ச். அவர்கள் ஒரே இடத்திலே கன்னியாகுமரியில் இருந்து வந்திருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகள் இன்னும் வராதவர்கள் நிறைய பேர் கன்னியாகுமரியில் இருக்கலாம். தமிழ்நாட்டிலே இன்னும் வராதவர்கள் எத்தனையோ இருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லாரும் சபைதான். இந்த சபைக்கு பெயர் இன்விசிபிள் சர்ச், புலப்படாத சபை. இப்போ ஒரு கெட்டிடம் பார்த்திருக்கோம், இது visible church, Pentecostal church, visible church, Brethren church, visible church, C S I church, visible church. ஆனால் த இன்விசிபிள் சர்ச் என்பது என்ன? எல்லா சபைகளிலேயும் மறுபடியும் பிறந்தவர்கள். இவர்கள் இந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். இவர்கள் இந்த உலகத்தில் தான் இருக்கிறார்கள். The world, the church, the gospel work. மூன்றையும் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உலகம், உலகத்திற்குள் இருக்கும் சபை, சுவிசேஷ ஊழியம். இந்த மூன்று தான் பிரியமானவர்களே மிக முக்கியமானது. வேறு மற்றதெல்லாம் அவசியம்தான். ரோடு அவசியம்தான், உணவு அவசியம்தான், படிப்பு அவசியம்தான், பண வருமானம் அவசியம்தான். இதெல்லாம் அவசியம் இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மூன்றும் கரெக்டாக இருந்தால் மற்ற எல்லாம் கூட கொடுக்கப்படும். பிரியமானவர்களே, தானாக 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 வருமானம் வந்து கொண்டே இருக்கும், சுகமாகுதல் வந்து கொண்டே இருக்கும், பிசாசு நம்ம வீட்டை விட்டு ஓடுதல் போய்கொண்டே இருக்கும், முழங்கால் போட்ட உடனே ஆவியானுடைய இறங்குதல் வந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, இதுதான் பரலோகத்தின் ரகசியம், இதுதான் வேதத்தின் ரகசியம். இந்த உலகமானது யாருக்குள் கிடைக்கிறது? பொல்லாங்கனுக்குள் கிடைக்கிறது. அதே சமயத்தில் விசுவாசிகளாகிய சங்கம் சபை கூடி வருதலை என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. என்ன செய்ய வேண்டும்? எதற்காக இந்த சபை? ஆகையால் புறப்பட்டு போங்கள், சுவிசேஷ ஊழியத்தை செய்யுங்கள். இதுக்குத்தான் சபையை தவிர வேறு எதற்கும் சபை கிடையாது. பள்ளிக்கூடம் நடத்தலாம், ஆஸ்பத்திரிகள் வைக்கலாம், காலேஜ் வைக்கலாம். இவைகளெல்லாம் நமக்கு சில மீன்ஸ். இதன் மூலமாக சுவிசேஷ ஊழியம் வளருகின்றதா? அதனாலேதான் சுவிசேஷ ஊழியத்திற்கென்று கர்த்தர் இந்த உலகத்திலே சபையை வைத்திருக்கும் இந்த வேளையிலே கர்த்தருடைய ஊழியத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் They should stay focused. நம்ம என்னத்திற்காக அழைத்திருக்கிறாரோ அதை விட்டு கர்த்தாவே நான் தடம் மாறாதபடி என்னை காத்தருளும். பாருங்கள், அதற்கு பிறகு அவர் என்ன சொல்கிறார்? ரோமாபுரியிலே உள்ள தேவ பிரியரும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள். அடுத்த வருது என்னது? அழைப்பு. உங்களை அந்தந்த இடத்துல உள்ள அந்த வார்த்தையை பாருங்களேன். தேவ பிரியர், தேவ பிரியர், தேவ பிரியர்கள் யார்? சுவிசேஷ வெறியர்களே. இது நீங்கள் மறந்தே போகக்கூடாது, நீங்கள் மறந்தே போகக்கூடாது. தேவ பிரியர்கள் யார்? சுவிசேஷ வெறியர்களே. அவரும் தேவ பிரியர், தேவ பிரியர். அவர்கள் தேவ பிரியர்கள். பிரியமானவர்களே, அவர்கள் பரிசுத்தவான்களும்படி அழைக்கிறார். முதலாவது தேவன் அவருடைய பிள்ளைகளாக்குகிறார், அவருடைய பிள்ளைகளாக்குகிறார். தேவ பிரியர், கர்த்தருடைய ஜனம், ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் those who are justified. ஆங்கிலத்தில் இந்த வார்த்தை இன்னும் கொஞ்சம் நன்றாக இருக்கின்றது. ஜஸ்டிஃபிகேஷன், ஜஸ்டிஃபிகேஷன். இயேசு என்னை என்னை மன்னித்து விட்டார். I am justified, I am justified. என் சின்னுக்கு ஒரு இன்டு மார்க் போட்டு விட்டார். என்றைக்கு சின்னுக்கு இன்டு மார்க் விழுகின்றதோ அன்றைக்கு ஆட்டோமேட்டிக்காக மரணத்துக்கும் இன்டு மார்க் வந்துடும். அதனாலதான் மரணத்தை குறித்து நாம் பயப்படவே கூடாது. இங்க நடக்கிறோம், நான் அந்த பிளாட்ஃபாரத்தில் இருக்கேன், ஒரு எட்டு வச்சேன்னா அடுத்த படியில் இறங்க போகிறேன். அதே மாதிரி தான் நம்ம அந்த உலகத்தை விட்டு ஒரு எட்டு எடுத்து வச்சோடனே பரலோகத்தில் இயேசுடைய பிரசன்னத்தில் இருப்போம். Just a walk. அதனால தான் மரணத்தை குறித்து நம்ம பயப்படக்கூடாது. ஆனால் தேவ பிரியர் என்றால் யார்? இன்ற்று மார்க். என்னுடைய பாவத்தை இயேசு அவருடைய இரத்தத்தினால் இன்று போட்டு விட்டார். என்னுடைய மரணத்துக்கு இயேசு அவருடைய கையினால் இன்று போட்டு விட்டார். எனக்கு மன்னிப்பு கொடுத்திருக்கிறார். இயேசு என்னை மன்னித்தார். இயேசு என்னை ஏற்றுக்கொண்டார். இயேசு எனக்கு பொறுப்படுத்திருக்கிறார். இயேசு என்னுடைய குடும்பத்துக்கு பொறுப்படுத்திருக்கிறார். இயேசு என்னுடைய நாளைய தினத்துக்கு பொறுப்படுத்திருக்கிறார். இயேசு என்னுடைய பிள்ளைகளுக்கு பொறுப்படுத்திருக்கிறார். இயேசு என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு பொறுப்படுத்திருக்கிறார். இயேசு எனக்குள்ள எல்லா பாரங்களுக்கும் பொறுப்படுத்திருக்கிறார். இயேசு மன்னிக்கிறார். இயேசு ஏற்றுக்கொள்கிறார். இயேசு பொறுப்பெடுக்கிறார். இயேசு வழி நடத்துகிறார். இயேசு வெற்றி சிறக்க பண்ணுகிறார். இதான் உங்களுடைய வாழ்க்கையும் இதான் என்னுடைய வாழ்க்கையுமாக இருக்கும். இதுதான் ரட்சிக்கப்பட்டவர்கள், ஜஸ்டிஃபைடு. நாம் என்றைக்கு ஜஸ்டிஃபைடோ அன்றைக்கு நாம் இந்த சந்தோஷத்துக்குள் வந்துடுறோம். ஆனால் நாம் உடனே பரிசுத்தவான்களாகி விடுவதல்ல. அதுக்கு பிறகு நாம் பாவத்தில் விழாமல் இருக்க போறது அல்ல. அது பிறகு ஒரு கோபம் வராமல் இருக்க போறது அல்ல.
ஆகையினாலே தான் அடுத்தாற்போல் அவர் என்ன சொல்கிறார் பாருங்கள். தேவப்பிரியர், அடுத்தது வாசிங்க எல்லாரும், பரிசுத்தவான்களாகும்படி. இதற்கு ஆங்கிலத்திலே உள்ள நல்ல வார்த்தை என்னவென்றால் சாங்டிபிகேஷன். சாங்டிபிகேஷன், ரட்சிக்கப்படுதல் என்பது ஒன் டைம், பரிசுத்தமாக்கப்படுதல் என்பது லைஃப் டைம். இது மறந்தே நீங்கள் போகக்கூடாது. நாம் கடைசி மூச்சு விடு வரைக்கும் கர்த்தர் நம்மை பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம், பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம், பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அப்படியே நடத்தி கொண்டு போவார். ஆகையினாலே தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம ஏதாவது பாவத்தில் விழுந்த உடனே இனிமே எல்லாம் முடிஞ்சதுன்னு நீங்க நினைக்கவே கூடாது. தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க. சாத்தா அப்படி கொண்டாடுவான். நீ இவ்வளவு பாவம் செய்துட்ட, நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, இந்த பாவத்தில் விழுந்துட்ட, இனி உனக்கு முடிஞ்சது. முடியவே இல்லை. நீதிமான் ஏழு தடவை விழுந்தாலும் அவனுடைய பொருள் என்னவென்றால் எத்தனை தடவை விழுந்தாலும் கர்த்தருடைய ஜனமாகிய நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு சத்துருவாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி வகை தேடி சுற்றி சுற்றி வரும் வேளையில ஒருவனுக்கு சத்துரு அவன் வீட்டாரே என்றும் இருக்கின்றது. ஒருவேளை உங்கள் வீட்டில் உள்ளவர்களை வைத்தே உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் பாதிக்கப்படலாம். இல்லாவிட்டால் உங்களுடைய தெருவில் உங்களோடு வேலை செய்கிறவர்கள் மூலமாக உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு சோதனை கூடம் எது என்று சொல்லி, உங்களுக்கு தெரியும் உங்களுடைய ஆத்மாவை புண்படுத்துகின்ற இடங்கள் எதெல்லாம் என்று சொல்லி, அது எல்லாவற்றிலையும் ஒருவேளை ஆத்மா களங்கப்பட்டு போய்விட்டால் பயப்படாதீங்க. வந்திருக்கிறோம் நம்ம கேட்கணும் ஆண்டவர் தனியா தனியா நீங்க ஜெபம் பண்ணணும். இது நல்ல இடம், தனி ஜெபம். எப்படியாவது ஒரு இடத்துல நின்னாவது முழங்கால் போட்டாது. அன்னாளை போல நீங்கள் உங்கள் இருதயத்தை ஊற்றி விட்டு கொண்டே இருந்தால் அதுதான் பரிசுத்தமாகுதல். உங்களுடைய கண்ணீர் வற்றாத வரைக்கும் நீங்கள் பரிசுத்தமாக்குவதிலே பரிசுத்தமாக்கப்படுவதிலே கூடிக்கொண்டே போவீர்கள். உங்கள் முட்டு தேய தேய பரிசுத்தமாகுதல் கூடிக்கொண்டே போகும். பிரியமானவர்களே, சாங்டிபிகேஷன் என்றால் பரிசுத்தமாக்கப்படுதல், holiness. All the time, in one time, nobody is a holy person. You have to be very careful on it. எந்த ஊழியக்காரனும் பரிசுத்தவான் அல்ல, எந்த ஊழியக்காரியும் பரிசுத்தவாட்டி அல்ல, எந்த விசுவாசியும் பரிசுத்தவாட்டி அல்ல. பூரணப்படவில்லை பிரியமானவர்களே. நிறைவானது வரும் பொழுது குறைவானது போயிரும், பார்த்துக்கோங்க. அதனாலே தான் என் அன்பிற்குரியவர்களே, இந்த அருமையான கூட்டத்திற்கு கர்த்தர் உங்களை ஏன் கொண்டு வந்தார் தெரியுமா? உங்களை கூப்பிட்டு, உங்களை அழைத்து, உங்களை வருந்தி அழைத்து, பல போகுமா வேண்டாமா பல சிந்தனைகள் நடுவிலே கடைசியில் உங்களை அழைத்து கொண்டு வந்ததுக்கு காரணம் என்ன? உங்க தோளில் தம்முடைய கையை போட்டு, என் மகனே, என் மகளே, திடன்கொள்.
தைரியமாயிரு, பயப்படாதே. சாத்தான் சொல்லுதான், நீ கடவுளுடைய பிள்ளை இல்ல, நீ அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு இல்ல, நீ அந்த விசுவாசிய போல இல்ல, நீ அந்த ஊழியக்காரனை போல இல்ல. சாத்தான் சொல்லலாம், திடன்கொள், நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன். You are mine. நீ என்னுடையவன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். இதுதான் அதனுடைய பொருள். ஏன்னா அருமையான அருமையான ஆழமான ஒரு ஒரு நிருபம், ரோமர் நிருபம். பிரியமானவர்களே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ பிரியர் ரட்சிக்கப்பட்டவர்கள், ஜஸ்டிபிகேஷன், பரிசுத்தவான்கள் சாங்டிபிகேஷன். தேவ பிரிய ரட்சிக்கப்படுதல் ஒரு தடவை, பரிசுத்தமாக்கப்படுதல் நம்முடைய கடைசி மூச்சு விடும் வரைக்கும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்திக் கொண்டே இருப்பாராக.